இது எங்களோட வீட்டில் உள்ள தேசி தான். இந்த தேசி கண்டு என்ன நிலைமை தொடர்பாக தான் இப்போ காட்ட போகிறேன். இது வச்சு ரெண்டு வரிய கண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு காய்க்கவில்லை. 2 வருஷமாக வந்து இதுதான் கண்டு நாங்கள் காய்க்கல. நான் என்ன செய்தேன்னு சொன்னால், இந்த கண்டின் அடியில் இருந்து ஒரு 2 அடி தள்ளி இப்படி வேருக்கு வந்து பாதிப்பு ஏற்படாமல் வந்து 2 அடி தள்ளி வந்து பிராண்டி போட்டு அதுக்குள்ள புளியஞ்சருகு, மாட்டு எரு, மற்றது எரிக்கலை, பச்சை எரிக்கலை, அதெல்லாம் தாட்டலாம். தாட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 6 மாதம் தான் வந்து நிறைய காய். சரியா பாருங்க, உங்களுக்கு காட்டுறதா நிறைய காய் இதில் இருக்குது பாருங்க. இந்த பக்கம் நிறைய பிஞ்சுகளும் காயலும் வந்திருக்குது. கண்டு வந்து நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்குது. நான் வந்து வேலைக்கு இதை செய்திருந்தால் நல்ல பிரயோசனப்பட்டு கொஞ்சம் பாருங்க இவ்வளவு காயன்னு சொல்லி மாட்டரு, எரிக்கலை, மற்ற புளியஞ்சருகு, மற்ற உப்பிய குப்பையெல்லாம் நான் இந்த கண்டில் இருந்து ஒரு 3 அடி தள்ளி மருகி போட்டு அதுக்குள்ளே போட்டுட்டு தண்ணியை ஊற்றி வந்து நான் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சுகள் பிடிச்சிருக்கு. உங்களோட வீட்டில் வந்து நீங்களும் வச்சிருந்து இப்படி காய்க்காமல் இருந்து சொன்னால் நீங்களும் இதை செய்யுங்க. ஆனால் இந்த வேலையை வந்து செய்யும்போது என்ன முக்கியம்னு சொன்னால், இந்த வேருக்கு டேமேஜ் வரக்கூடாது, அதாவது எந்த பாதிப்பும் வரக்கூடாது. பாதிப்பு வருமா இருந்தால் என்ன நடக்கும்னு சொன்னால், இதில் பாருங்கள், இந்த இலைகள் வந்து எல்லாம் சுருளும். பாதிப்பு வந்திருந்தால் நான் நினைக்கிறேன் வேர் பாதிக்கப்பட்டிருக்கு போல கிடக்கு. இதை சுற்றி காட்டுறேன் பாருங்க, எக்கச்சக்க காய. சரியோ? இது நான் நினைக்கிறேன் எங்கள் இடத்துக்கு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு பயிர் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்களிடம் வந்து சரியான வெப்பநிலை கூடிய பிரதேசம். ஆனால் அங்கேயும் வந்து நல்ல வடிவாக வந்திருக்குது. இதுக்கு முன்னும் நிறைய காயலும் நான் பிடுங்கி போட்டேன். இதால் எக்கச்சக்கம் இருக்குது காய பாருங்க, ஒரே ஒரே கண்டு. இதால் பாருங்க, நிறைய காய் நிற்கிது. நீங்களும் வந்து உங்களோட வீட்டில் இருந்தால் இந்த முயற்சி செய்து பாருங்க. பிரதானமாக வந்து மாட்டேறு போட்டாலே உங்களுக்கு நல்ல ஒரு பெறுபேறை தரக்கூடியது, நல்ல விளைச்சல் தரும். பாருங்க எவ்வளவு பிஞ்சு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. ஆரம்பத்தில் வந்து ஏன் காய்க்கல காய்க்கலன்னு யோசிச்சு கொண்டு எனக்கு ஒரு திடீரென்று ஒரு ஐடியா தான் வந்தது. இப்படி செய்து பார்ப்போம், செய்து பார்த்தா என்ன நடக்கும்னு பார்த்தா அது நல்ல சாதகமான ஒரு நிலைமை தான் எனக்கு வந்திருக்கு. பாருங்க, எக்கச்சக்க காய.
சரியா? உங்களோட வீட்டில் வந்து தேசி நின்றா நீங்களும் இதே மாதிரி செய்வீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரயோசனப்பட முடியும், காய் வரும். மற்றது தண்ணியும் வந்து நீங்கள் விட்டீங்கன்னு சொன்னால் தான் காய் வந்து பெருசாக வரும். பாருங்க, தேசிக்காய். சரியா? இதுதான் இந்த தேசிக்காய் கண்டு தேசி மரம். நான் பெற்ற அனுபவங்கள் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆவலில் தான் இந்த காணொலியை பகிர்வேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் என்று கூறிக்கொண்டு இதோட வந்து என்னோட காணொலியை நிறைவு செய்ய போகிறேன். சுற்றி இருக்கா காட்டுறேன் பாருங்க. இதுதான் என்னுடைய தேசி மரம். இவ்வளவு காய் என்று பாருங்க, எக்கச்சக்க காய் பிடிச்சிருக்கு பிஞ்சு. இதோட வந்து எனது காணொலியை நிறைவு செய்ய போகிறேன். நன்றி, வணக்கம்.